ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1764வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 9ஆம் பத்தின் 5ஆம் திருமொழி, திருக்குறுங்குடி திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்தருளிய 5ஆம் திருமொழி, அதனுடைய 6வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். ஆவினையும் உன்னை குறுங்குடிக்கு கொண்டு சென்றால் என்னை குறுங்குடி கொண்டு உய்த்திடுமின் என்று கேட்டுக்கொண்டாள் பரகால நாயகி தம்முடைய சுற்றத்தவர்களை. அவர்கள் அதற்கு சொல்கிறார்கள், உன் ஆவி நைந்து கொண்டிருக்கிறது, துன்பப்பட்டு கொண்டிருக்கிறது, நலிந்து கொண்டிருக்கிறது. ஆவி நையும் உன்னை குறுங்குடிக்கு கொண்டு சென்றால் காண்பவர்கள் இவள் பெண்மையை விடுத்தவள் என்று உன்னை ஏசினால், அது கேட்டு எம்பெருமான் உன்னை காணாது விட்டுவிட்டால், உன்னை காணாது ஒளிந்தால் என்ன செய்வது என்று தமர் வினவ, ஊர் மக்கள் ஏச்சினால் நமக்கு ஒரு குறைவும் இல்லை. அவன் இருக்கும் திருத்தலத்தை அடையும் நமக்கு பெண்மை பண்பு குறைவற்றிருக்கும், அதனால் கவலை இல்லை, எம்பெருமான் ஏற்றுக்கொள்வான் என்று இப்பாடலில் தலைவி தமரிடம் கூறுகிறாள். பெண்களின் ஏச்சையும் நான் மதிக்க மாட்டேன் என்கிறாள் இந்த பாசுரத்திலே. பாசுரத்தை பார்க்கலாம். எல்லியும் நண்பகலும் இருந்தே ஏசிலும் ஏசுக, எல்லியும் நண்பகலும் இருந்தே ஏசிலும் ஏசுக, ஏந்திழையார் நல்லர் அவர் திறம் நாம் அறியோம், நான் மடம் அச்சம் நமக்கு இங்கில் இல்லை, நான் மடம் அச்சம் நமக்கு இங்கில்லை, வல்லன சொல்லி மகிழ்வரேலும் மாமணி வண்ணரை நாம் மறவோம், கொல்லை வளர் இள முல்லை புல்கு குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின் என்று கூறுகிறாள். எல்லியும் நண்பகலும் இருந்தே ஏசிலும் ஏசுக, ஏந்திழையார் நல்லர் அவர் திறம் நாம் அறியோம், நான் மடம் அச்சம் நமக்கு இங்கில்லை, வல்லன சொல்லி மகிழ்வரேலும் மாமணி வண்ணரை நாம் அறவோம், கொல்லை வளர் இள முல்லை புல்கு குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின் என்றது என்கிறார் பரகாலநாயகி. பதபதார்த்தம் பதவுரை பார்க்கலாம். எல்லியும் நண்பகலும் இருந்து ஏசிலும் ஏசுக, இரவும் சரி பகலும் சரி, அந்த பெண்கள் அங்கே இருந்து என்னை பழி தூற்றினாலும் தூற்றட்டும், என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், ஏசுக.
ஏந்திழையார் நல்லர் அவர் திறம் நாம் அறியோம். ஏந்திழையார் சிறந்த அணிகலன்களை அணிந்த அந்த உத்தமமான பெண்களின் செய்திகளை நாம் அறிய மாட்டோம். ஏந்திழையார் நல்லர் அவர் திறம், அவர் திறம் நாம் அறியோம். நான் மடம் அச்சம் நமக்கிங்கில்லை. நாணம் மச்சம் அடம் மடம் அச்சம், அது பெண்களுக்கே உரிய நான்கு குணங்கள் என்று சொல்வார்கள் அல்லவா? அதிலே நாணம் மச்சம் மடம் அச்சம் போன்ற பண்புகள் இப்பொழுது என்னிடமில்லை. வல்லன சொல்லி மகிழ்வரேலும் மாமணி வண்ணரை நாம் மறவோம். அவர்கள் வாய் போனபடி, வாய்க்கு வந்தபடி என்று சொல்வார்கள் அல்லவா, வாய்க்கு வந்தபடி சொல்லி சிரித்து ஏசினாலும் நாம் மணிவண்ணராகிய நம்பெருமானை மறக்க மாட்டோம். கொல்லை வளர் இள முல்லை புல்கு குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமீன். தோட்டங்களிலே, கொல்லையிலே, வீட்டுக்கு பின்புறத்திலே கொல்லையிலே வளரக்கூடிய இளைய முல்லைக்கொடியின் பூக்கள் பரவி இருக்கக்கூடிய அந்த குறுங்குடி, திருக்குறுங்குடியிலே என்னை கொண்டு சென்று சேருங்கள் என்கிறாள் பரகால நாயகி. எல்லியும் நண்பகலும் இருந்தே ஏசிலும் ஏசுக ஏந்திழையார் நல்லர் அவர் திறம் நாமறியோம். நான் மடம் அச்சம் இவை நமக்கு இங்கு இல்லை. வல்லன சொல்லி மகிழ்வரேலும் மாமணி வண்ணரை நாம் அறவோம். கொல்லை வளர் இள முல்லை புல்கு குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின் என்று கூறுகிறாள் பரகால நாயகி. அற்புதமான ஒரு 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 பாசுரம். எல்லியும் நண்பகலும், எல்லி என்றால் இரவு, நண்பகல் நல்ல பகல். நன் என்பதை இரண்டுக்குமே சேர்த்து கொள்ள வேண்டும். நல்ல இரவும் நல்ல பகலும் என்று அது விளக்கத்திலே பார்க்கலாம். ஆபரணங்கள் அணிந்துள்ள பெண்கள் இரவும் பகலும் பொழுதுபோக்கற்று இருந்து கொண்டு, போக்கில்லாமல் இருந்து கொண்டு பழி சொன்னாலும் சொல்லட்டும், அவர்கள் நல்லவர்கள் அல்லவா? அவர்களை பற்றி நமக்கு ஆராய்ச்சி வேண்டாம். நமக்கு பெண்மை குணங்கள் அற்றுப்போயின. அக்குணங்கள் நிறைந்துள்ள அவர்கள் தங்களால் இயன்றவரை வாய்கூசாமல் சொல்லி சிரித்தார்களே ஆயினும் நாம் நீலமணி வண்ணனான பெருமானை மறக்க மாட்டோம். ஆகையால் தோட்டங்களில் வளர்கின்ற இள முல்லை கொடிகள் படரப்பெற்ற குறுங்குடிக்கே என்னை கொண்டு செல்லுங்கள் என்பதுதான் இந்த பாசுரத்துடைய நேரடியான பொருள் ஆகும். ஊர்பெண்கள் இரவும் பகலும் பொழுது போகாமல் வேறு பொழுதுபோக்கில்லாமல் எனது விஷயத்தை பற்றியே வம்புகள் பேசி பழி சொன்னாலும் சொல்லட்டும், அவர்களுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு உண்டு? அவர்களை பற்றி ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம் முன்னரே.
அவர்களுடைய வகுப்பு, அவருடைய பிரிவு வேறு, நம்முடைய பிரிவு வேறு. நாமோ விரகதாபத்தாலே, பிரிவு துன்பத்தாலே, பிரிவாற்றாமையாலே உடல் இளைத்து வளையிழந்து வருந்துகின்றோம். அவர்களோ ஏந்திழையார், ஆபரணங்களை சுமந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். ஆபரணங்களை சுமந்து நமக்கு நடந்த விஷயத்தை அவர்கள் கனவிலும் கண்டறியாதவர்கள். அவர்கள் தத்தம் நாயகரை பிரிந்தும் அறியாதவர்கள். ஆகவே அவர்கள் பாக்கியவதிகள். அப்படிப்பட்டவர்கள் எதை சொன்னாலும் சொல்லட்டும், அவர்கள் சங்கதி நமக்கு தெரியாது. அவர்கள் நாணம், மடம், அச்சம் முதலிய பெண்மை குணங்களை காத்துக்கொண்டு நிலைகுலையாமல் இருக்க வல்லவர்கள். நமக்கோ அவை இல்லாமல் போயின. நம்மை விட்டு போனவன் அவற்றையும் கொள்ளை கொண்டு விட்டான் போதும். நம்மை விட்டு போனவன் அந்த நாணம், மடம், அச்சம் முதலிய குணங்களையும் கொள்ளை கொண்டு போய் விட்டான் போலும். அவர்கள் தங்களால் ஆன மட்டும் வசை கூறி சிரிக்கட்டும். அவர்களும் என்னதான் சொல்லிவிடப் போகிறார்கள்? அவனை மறந்திழல், அவனை மறக்கவில்லை இவள் என்றுதானே சொல்லி சிரிக்கப் போகிறார்கள். அப்படியே சொல்லி சிரித்து விட்டு போகட்டுமே. அவனை நாம் மறக்க முடியுமா என்ன? மறப்பது என்பது நம் கையிலாய் இருக்கிறது. அவனுடைய மாமணி வண்ண வடிவம் நம்மை மறக்க விடுமோ? இவர்கள் இயேசுவதெல்லாம் இன்னமும் அவனை அடைவதற்கு உரமிட்டதாகவே ஆகும். அப்படி சிரிப்பவர் கண் வட்டத்தில் நமக்கென்ன வேலை? மறக்க முடியாத வடிவை கண்ணாரக் கண்டு அனுபவிக்கலாம்படியான திருக்குறுங்குடியில் என்னை கொண்டு போய் சேர்த்திடுங்கள் என்றாள் பரகால நாயகி. நான், மடம், அச்சம். நாணம், மடம், அச்சம் இவை பெண்களுக்குரிய குணங்கள். நாணம் என்பது செய்யத்தகாத செயலில் மனம் ஒடுங்கி நிற்பது. மடமாவது எல்லாம் அறிந்தும் அறியாதது போல் இருப்பது மடம். அச்சமாவது மிகச்சிறிய காரணத்தினாலும் மனம் நடுங்குவது. பயிர்ப்பு என்பது நான்காவது குணம். அதாவது வேறு ஆடவர்களின் ஆடை முதலியன தன்மேல் பட்டால் கூட அருவருப்பு கொள்வது பயிர்ப்பு. ஆக நாணம், மடம், அச்சம், பயிர்ப்பு இவை நான்கும். இளமுல்லை புல்கு குறுங்கொடி, கொடிகள் ஆதாரம் இல்லாமல் தரையில் கிடக்க வேண்டாதபடி கொழுகொம்பிலே படரும் இடம் குறுங்குடி. அவ்வாறே எனக்கும் தரிப்பு கிடைக்குமே. நானும் ஒரு கொடி போன்றவர் தானே, அங்கே சென்றால் எனக்கு எம்பெருமான் கிடைப்பான் அல்லவா, ஒரு கோல் போல. கோல் தேடி ஓடும் கொழுந்து போன்றதே மால் தேடி ஓடும் மனம் என்று ஆழ்வார் சொன்னது போல இது இளமில்லை புல்கு குறுங்கொடி. எல்லியும் நல்பகலும். நல் என்பது சிறப்பு விசேஷனம். அந்த இரண்டுக்கும் அந்த நல் என்ற விசேஷணம் ஆகி நல் எல்லியும் நல் பகலும் என்றாகும். எம்பெருமான் உடன் கலந்து மகிழ்வதற்கான நல்ல இரவு பொழுதையும் அவனுடைய சிறப்புகளையெல்லாம் சிந்தித்து வாழ்வதற்கு உறுப்பான நல்ல பகல் பொழுதையும் பாவிகள் வெட்டி பேச்சுக்கள் பேசி கழிக்கிறார்களே என்ற பரிதாபம் இதனுடைய உள்ளுரை பொருளாகும். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். எல்லியும் நண்பகலும் இருந்தே, எல்லியும் நண்பகலும் இருந்தே. நல் என்பதனை எல்லியோடும் இரவோடும், நல்ல இரவும் என்று கூட்டிக் கொள்ள வேண்டும். நல்ல இரவும் நல்ல பகலுமாக இருந்து அவனோடு கலந்து மகிழ உதவிய காலத்திற்கும் அவன் பிரிதலாலே அவன் நினைவாக இருக்கின்ற காலத்துக்கும் வேறுபாடு இல்லாமல் பகல் இரவு என்ற இரண்டு பொழுதும் அவன் நினைவாகவே இருந்தது, நன்றாகவே இருந்தது. நல்ல பகல் நல்ல இரவு. எல்லியும் நண்பகலும் இருந்தே ஏசிலும் ஏசுக, பழியாக பேசினாலும் பேசட்டும். எம்பெருமானை தழுவி கழிக்கும் காலத்துக்கும் அவன் பிரிந்த போது அவனையே நினைத்து பொழுதுபோக்கும் காலத்துக்கும் வேறுபாடு இல்லாமல், வித்தியாசம் இல்லாமல் அவன் மீது நான் கொண்டுள்ள இந்த ஈடுபாட்டினையே பழியாக சொல்லுபவர் சொல்லட்டுமே, சொல்லிவிட்டு போகட்டும். மற்றவர்களுடைய இழப்பை நினைத்து ஒப்பிடும்போது, அவர்களைப் போல அல்லாமல் எம்பெருமானை பிரிந்த நிலையிலும் அவனையே நினைப்பதற்குரிய காலமாய் இருத்தலாதலால் பகல் பொழுதை நல் பகல் என்பது பொருத்தமானதேயாகும். பிரிந்த பொழுது பகல் பொழுதும் கூட கங்குலும் பகலும் கண்துயில் அறியாள் என்று நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே சொன்னது போல அவனையே நினைத்து நினைத்து துன்புறுவதற்குரிய காலமாய் இருக்கிறதல்லவா. ஏந்திழையார் நல்லர், அவர்கள் சிறப்பான பண்புடையவர் அல்லரோ? பிரிந்த போதும் அணிகலன்களை சுமந்து கொண்டிருக்கும் மன உறுதியுடைய அவர்கள் என்னதான் சொல்ல மாட்டார்கள். அவர் திறம் நாம் அறியோம். நமது நிலைமை அவர்கள் அறியும் போது அல்லவா அவர்கள் நிலையை நாம் அறிய முடியும். நாம் அவர் திறத்தை அறியாமல் விடுவதற்கு காரணம் என்ன என்றால், நான் மடம் அச்சம் நமக்கு இங்கு இல்லை. நம்முடைய நாணம் முதலிய பண்புகள் நம் வசத்தில் இருந்தால் நாம் அவர்களை பற்றி நினைக்க முடியும். அவர்களுக்கு பெண்மை முதலின குறைவின்றி இருந்தால் அவர்களை குறை சொல்லலாம். நம்முடைய பெண்மை முதலிய பண்புகள் நம் வசமில்லை. அவை என்னை விட்டு போன எம்பெருமானிடம் இருப்பதனை ஒருவேளை காணலாம். நான் மடம் அச்சம் நமக்கு இங்கில்லை. வல்லன சொல்லி மகிழ்வரேலும், வாயில் வந்தவற்றையெல்லாம் சொல்லி சிரித்தார்கள் என்றாலும் கூட பெண்மை முதலிய நன்மைகளை உதறிவிட்டால் அவனை மறக்கவில்லை என்பது போல சிலவற்றை தானே சொல்லி சிரிப்பார்கள். அப்படி சிரித்தார்களானேலும் மாமணிவண்ணரை மறவோம். அவர்கள் நம்முடைய நினைவை தூண்டி விடுவதையே செய்தனர். எம்பெருமானுடைய வடிவை நினைக்கும் போது அவனை மறப்பது நம் கையில் உள்ளதோ?
கொல்லை வளர் இளமுல்லை பல்கு புல்கு, கொல்லை வளர் இளமுல்லை புல்கு குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமேன். மறவாமையே செல்வமாயிருக்கும் இப்பகுதியை விட்டு அவனை கண்டு அனுபவிக்கலாம்படியான திருக்குறுங்குடிக்கு என்னை கொண்டு போய் சேருங்கள். அத்திருத்தலம் ஒரு கொடி தரையில் கிடந்து வருந்தாமல் கொழுகொம்பிலே படரலாம் எனும்படியான திருத்தலம் அல்லவா? அதனாலே நான் அங்கு சென்றால் எனக்கு எம்பெருமான் கொழுகொம்பாக கிடைப்பான், என்னை அங்கே கொண்டு சேருங்கள் என்று பரகாலநாயகி தன்னுடைய தமரிடம் கூறுகிறாள் இந்த பாசுரத்திலே. பிரிவாற்றாமை காரணமாக. அற்புதமான பாசுரம் அல்லவா? மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். எல்லியும் நண்பகலும் இருந்தே ஏசிலும் ஏசுக, எல்லியும் நண்பகலும் இருந்தே ஏசிலும் ஏசுக, ஏந்தளையார் நல்லர் அவர் திறம் நாம் அறியோம், நான் மடம் அச்சம் நமக்கிங்கில்லை, வல்லன சொல்லி மகிழ்வரேலும் மாமணி வண்ணரை நாம் அறவோம், கொல்லை வளர் இள முல்லை புல்கு குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின் என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்குறுங்குடி எம்பெருமான் குறுங்குடி நம்பி திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் அருள்மாரி மங்கைவேந்தன் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெரு மன்னர் அபயப்பிரதராஜர் ராமாயண பெருக்கர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.